வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, வஹாபி இயக்கத்தின் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வஹாபி இயக்கம் வந்து 1820ல் வந்து பீகாரில் பாட்னாவை தலைமையாக கொண்டு நடந்த ஒரு இயக்கம் தான் வந்து வஹாபி இயக்கம். இது தலைமையேற்று நடத்தியவர் யார் அப்படின்னா சையத் அகமது பரேலி அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? அடுத்து கீழ்கண்டவர்களில் இந்திய துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பக்ருதீன் அலி அகமது அவர்கள் வந்து இந்திய குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்தவர். பின்னால் அவர் வந்து இந்திய குடியரசுத் தலைவராகவும் இருந்திருப்பார். சரிங்களா? வி.வி. கிரி அவர்கள், சங்கர் தயாள் சர்மா, இதயத்துல்லா வந்து தலைமை நீதிபதியாக இருந்து குடியரசுத் தலைவராக இருந்தவர். வி.வி. கிரி அவர்களும் சங்கர் தயாள் சர்மா அவர்களும் இந்திய குடியரசுத் தலைவராக பணியாற்றுவாங்க. சரிங்களா? வஹாபி கிளர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒன்று வங்காள பகுதியில் நடந்திருக்கும். அந்த வஹாபி கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.